அறநிலைத்துறையில ஒரு கோயில் போனா என்ன ஆகும்? ஏன் போக கூடாதுங்கிறேன். இப்ப பாருங்க, ஆமா, இவர் யாரு?
Sivakumar son of Kannaiya.
Sivakumar son of Kannaiya. அவர் தான் இப்ப இதுவா வந்திருக்காரு.
இல்ல, இவர் இவர் ரெண்டு பேரும் தான்.
இல்ல, இந்த ரெண்டு பேர் சேர்ந்து இப்போ நீங்க, நான் இப்ப சமீபத்துல திருவண்ணாமலைக்கு போயிருந்தேன். நீங்க உள்ள நுழையும் போதே ஒருத்தர் வந்து எல்லார்ட்டையும் ஒரு பக்கமா வான்னு சொல்லிவிட்டு ஐம்பது ஐம்பது ரூபா வாங்கினாங்க. இது என்னப்பா காசு? உள்ளுக்குள்ள நுழையும் போதே ரசீதே இல்லாம வாங்கன்னா நுழைவு கட்டணமா? அதுக்கப்புறம் நீங்க போனீங்கன்னா அங்க சாமி பார்க்கறதுக்கு என்ன கட்டணம்? தரிசன கட்டணம். அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ணணும்னா அர்ச்சனை சீட்டு.
அர்ச்சனை சீட்டு கட்டணும்.
அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணணும்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. ஒரு ஹிந்து, நான் கேட்கிற ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போற கிறிஸ்தவர்கள் பணமா கட்டுறான்?
கிடையாது.
அது இந்த அரசாங்கத்தோட தீய என்னென்ன தெரியுமா? இந்த அவுரங்கசீப் சர்க்காரோடது.